அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டு thalapathy சும்மா இருந்தாலும் தளபதியோட ரசிகர்கள் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. அவசர கொடுக்க முந்திரி கொட்டைங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது வேலைகளை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. சரி, அப்படி என்ன பண்ணாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. இந்த எலெக்ஷன்ல தளபதியோட தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் thalapathy பாத்தீங்கன்னா கட்சி வேலையில ரொம்பவே பிஸியா இருந்துகிட்டு தான் இருக்காரு. அறிக்கைகள் விடுறது, மக்கள் சம்பந்தப்பட்ட நலத்திட்டங்கள் நடத்துறது அப்படின்ட்டு ரொம்பவே பிஸியா இருந்துகிட்டு தான் இருக்காரு. இந்த நேரத்துல தளபதியோட விசுவாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை காலி பண்றதுக்கான வேலைகள்ல இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது thalapathy கட்சி ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து சோசியல் மீடியால தளபதியோட கட்சியை பத்தி ஏகப்பட்ட செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில சோசியல் மீடியால ஒரு சில தளபதியோட தீவிர விசுவாசிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2026 தேர்தலில் தளபதியை தோக்கடிக்க திமுக அதிமுக கட்சிகள் ஒன்னு சேரும் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால போட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் அந்த தேர்தலில் டஃப் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நாசுக்கா சொல்றாங்க. இவங்க சொல்றதுல தப்பு இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு thalapathy மேல விசுவாசமா இருக்காங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டு கட்சியுமே அரசியல்ல பழம் தின்னு கொட்டை போட்டவங்க. தமிழக அரசியல் வரலாற்றுல இவங்களோட பங்கு மிக பெருசு அப்படின்னு தான் சொல்லணும். சோ அப்படிப்பட்ட கட்சிகள் விஜய் கிட்ட பயந்து போவாங்களா அப்படிங்கிறது தான் இப்ப வேடிக்கையா இருக்கு. சோ தளபதியோட ரசிகர்கள் ஆர்வ கோளாறுல சோசியல் மீடியால இந்த மாதிரி கோமாளித்தனமா எதையுமே பேச வேணாம். எது பேசினாலுமே இப்போதைக்கு thalapathy பக்கம் தான் ஒரு நெகட்டிவா திரும்பும். சிஏஏ பத்தி thalapathy பாத்தீங்கன்னா நேத்துக்கு ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. அதுக்கே இவ்வளவு நாளா நடிகர் விஜய் கோமால இருந்தீங்களா, அரசியல் பத்தி எதுவுமே தெரியாம எதையுமே பண்ணாதீங்க அப்படின்ட்டு எக்கச்சக்கமான எதிர்ப்புகள் பார்த்தீங்கன்னா thalapathy பக்கம் வந்து விழுந்தது. ஸோ thalapathy எது பண்ணாலுமே அதுல ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சு வச்சு செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. இதுக்கிடையில ரசிகர்களும் தேவையில்லாத வேலைகள் பார்க்க வேணாம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.